போடுவதற்கு ஆவணங்களை பார்த்து தான் போட்டார் என்று ஆவணம் என்றால், மே முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் மெரினா காவல் நிலையத்தில் இவர்கள் உடைத்ததாக சொல்லப்பட்ட கண்ணாடி துண்டுகளையும் இவர்கள் உடைக்க பயன்படுத்திய குச்சியையும் நீதிமன்றம் பெற்றிருக்கிறது என்று முத்திரை நீதிமன்ற முத்திரையோடு ஆவணம் இருக்கிறது. அப்படி முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் நீதிமன்றத்திற்கு சென்ற ஆவணத்தை வைத்து இருபத்தி மே இருபத்தி எட்டாம் தேதியே குண்டர் சட்டம் போட்டது என்பது முழுக்க முழுக்க மோசடியானது, பித்தலாட்டமானது. இவர்கள் குண்டர் சட்டத்தை போட்டுவிட்டு அதற்கு பின்பு ஆவணங்களை திரட்டுகின்ற வேலையை சென்னை கமிஷனர் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இங்கே உள்ள நால்வர் மீதும் இவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது கைது குறிப்பாணை என்று தயாரித்திருக்கிறார்கள். அந்த கைது குறிப்பாணையில் சாட்சிகள் என்று நாலு பேருக்கும், அருண்குமாருக்கு ராம் என்பவரும், திருமுருகன் என்பவருக்கு காந்தி என்பவரும், மற்ற இருவருக்கும் இரண்டு பேரை போட்டிருக்கிறார்கள். இந்த கைது குறிப்பாணை என்பது இரவு ஆறு மணிக்கு கைது செய்யப்பட்டு ஏழு மணிக்கு இவர்களை அனைவரையும் பட்டினப்பாக்கம் மீனவர் சமுதாய கூடத்திற்கு கொண்டு சென்று ஒன்பது மணிக்கு அங்கிருந்து அழைத்து சென்று ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு பரிசோதித்து விட்டு நள்ளிரவு பனிரெண்டரை மணிக்கு மெரினா காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்து அரசு பேருந்திலிருந்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றி அங்கேதான் இந்த ஒப்புதல் இந்த கைது குறிப்பானை கையெழுத்து பெற்றிருக்கிறார்கள். அங்கே இவருக்கு தெரிந்த யாரும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது காவல்துறை தானே அவர்களே கையெழுத்து போட்டு ஒரு போர்ஜரி ஆவணத்தை தயார் செய்து, செக் புத்தகத்தில் எப்படி கையெழுத்து போடுவது, அடுத்தவர் கையெழுத்தை போட்டு ஏமாற்றுவது எப்படி போர்ஜரியோ, அதே போல கைது குறிப்பாணையில் போர்ஜரி போட்டு ஏமாற்றி இருக்கிறார்கள். அந்த கைது குறிப்பாணையில் கையெழுத்து போட்ட நான்கு பேரும் இங்கே வந்துள்ளார்கள். அவர்கள் இது நாங்கள் செய்யவில்லை என்று அபிடவிட்டை கொடுத்திருக்கிறார்கள். உங்களிடம் நாங்கள் செலுத்தி இருக்கிறோம், நீங்கள் விருப்பப்பட்டால் உங்கள் முன்னால் சாட்சியாக அழைக்கிறோம் என்று சொன்னார். இல்லை இல்லை, நீங்கள் செய்ய வேண்டாம், ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்கள். அப்படி ஒவ்வொரு பக்கத்திலும் இது மட்டுமல்ல, திருமுருகன் மற்றும் இந்த நான்கு பேர் மீதும் குண்டர் சட்டத்தை போடுவதற்கு அரசு இந்த காவல் ஆணையருக்கான நோக்கம் என்பது கடந்த ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் மெரினா பகுதியில் மக்கள் கடுமையாக தாக்கப்பட்டார்கள். அதிலும் குறிப்பாக ரூதர்புரம் பார்டர் காலனியில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் கடும் பாதிப்புக்குள்ளானார்கள். அவர்களையெல்லாம் இவர்கள் சென்று ஒரு குழுவாக அமைத்து அழைத்து வந்து ராஜேஸ்வரன் ஆணையம் முன்பு அபிடவிட் தாக்கல் செய்ய வைத்திருக்கிறார்கள். இது ஏப்ரல் மாதம் இறுதி வரை நடந்தது. இப்பொழுது ராஜேஸ்வரன் ஆணையம் முன்பு விசாரணை தொடங்கிவிட்டது. அங்கே உள்ள சாட்சிகள் வந்து இங்கே சொன்னார்கள் என்றால் காவல்துறையினர் செய்த அத்தனை தாக்குதலும் அத்தனை மோசடிகளும் அம்பலமாகும். எனவே அவர்களை அச்சுறுத்த வேண்டும். அவர்களை அச்சுறுத்த வேண்டும் என்று சொன்னால் இங்கே திருமுருகன் உட்பட மற்றவர்கள் முன்னணியாளர்களை குண்டர் சட்டத்தில் போட்டால் உங்களை அழைத்துச் சென்றவர்கள் மீதே எங்களால் குண்டர் சட்டம் போட முடிகிறது, நீங்கள் போய் பதில் சொன்னால் நாளைக்கு நீங்கள் இருக்க முடியுமா என்ற பயத்தை ஏற்படுத்துவதற்காகவே இது போன்ற வழக்குகளை காவல்துறை ஆணையர் பிறப்பித்திருக்கிறார். இங்கே செய்யப்பட்ட அத்தனை கொடுக்கப்பட்டிருக்க அத்தனை ஆவணங்களையும் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட மோசடியான தகவல்களை கொடுத்திருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரங்களை உங்களிடம் கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இவர்களுடைய போராட்டத்திற்கு இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ராம்விலாஸ் பஸ்வான் உட்பட தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக நிலையில் உள்ள அரசியல் இயக்கங்கள், மக்கள் இயக்கங்கள், பல்வேறு செயல்பாட்டாளர்கள் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களால் பொதுமக்களுக்கு பிரச்சனை வந்தது என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார் ஆணையர். ஒரு பொதுமக்களாவது இவர்களால் எங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டது என்று எங்காவது புகாரை ஒன்றை இணைத்திருக்கிறார்களா? கிடையாது. அப்படி என்று சொன்னால் அப்படி எதுவுமே இல்லை. பிரச்சனை என்பது காவல்துறைக்கு தான் பிரச்சனை, பொதுமக்களுக்கு பிரச்சனை என்பது கிடையாது. அது மட்டுமல்ல, அவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது பதினேழு பேர் அல்ல, முப்பத்தி நாலு பேர் ஒரு பேருந்தில் கைது செய்யப்பட்டார் என்பதை கைதாகி சிறைக்கு சென்றவர்களை அபிடவிட்டையும் நாங்கள் உங்களிடம் கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, அவர்கள் வண்டியில் ஏற்றி சென்றதை பார்த்த அபிடவிட்டையும் கொடுத்திருக்கிறோம். இவர்கள் கைகளில் பதாகை ஏந்திய தடியால் அடித்து கண்ணாடியை உடைத்தார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட காவல்துறை புகைப்பட கலைஞர்களே கிட்டத்தட்ட இருநூறு பேர் இருந்தார்கள். அத்தனை ஊடக நண்பர்களும் இருந்தார்கள். அத்தனை படங்களும் வெளியே வந்திருக்கிறோம். நாங்களும் உங்களுக்கு குறுந்தகடாக அதை இங்கே கொடுத்துள்ளோம். நீங்கள் அனுமதித்தால் லேப்டாப் கொண்டு வந்து இப்பொழுதே படத்தை போட்டு காட்டுகிறோம். கைது செய்து அழைத்துச் செல்கின்ற காட்சியும் முழுக்க இருக்கிறது. அனைவரும் கைகளில் முழக்கட்டையை, குச்சிகள் கூட இல்லாத முழக்கட்டையை தான் வைத்திருக்கிறார்கள். பதாகையோ குச்சியோ ஒன்று கூட அங்கே இல்லை என்பதுதான் உண்மை. காவல்துறை பொய்யான ஒன்றை சொல்லி இவர்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தி இவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும். இன்றைக்கு இளைஞர்கள் எழுச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், அதை தடுக்க வேண்டும் என்பதற்காக இப்படியான சட்டத்தை போட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கில் உள்ள நான்கு இளைஞர்களும் நன்கு படித்தவர்கள், சமூக அக்கறை உள்ளவர்கள். இவர்கள் எடுத்த கோரிக்கைகள் இன்று பல கோரிக்கைகள் சமூகத்தின் கோரிக்கையாக மாறி tamilnadu அரசாங்கமே அதை சட்டசபை தீர்மானமாக
சார் சார் சென்னை சென்னை மாநகர காவல் சட்டம் ந- நடைமுறையில் இருக்கு, யாரும் அங்க கூடக்கூடாதுன்னு ஏற்கனவே சென்னை மாநகர கமிஷனர் வந்து சுற்றறிக்கை அனுப்பியிருக்காரு. அதையும் தாண்டி இவங்க அந்த இடத்துல கூடுறாங்க அப்படின்றது
கூடிய, அதாவது பேசுவது என்பது கூடியது என்றால் அதற்கான வழக்கை போடட்டுமா, மாற்று கருத்து இல்லை.
ஒரு நிமிஷம், அந்த போராட்டம் நடத்தக்கூடாதுங்கிறது மட்டும்தான்.
அதாவது அதாவது அவர்கள் செய்வது என்று சொன்னால் நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு யாரும் தடையில்லை. அன்று காலையிலே கூட அந்த நிகழ்வு நடந்த அன்றைக்கு காலையிலே டி சி பாலகிருஷ்ணன் அவர்கள் தொடங்கி வைத்து ஆயிரக்கணக்கானவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி மெரினாவில் நடந்தது. அதற்கு யார் பதில் சொல்வது? ஆயிரக்கணக்கான அன்னைக்கு காலையில் இருக்காங்க, ஆவணம் நாங்கள் வச்சிருக்கோம். அதே அன்றைக்கு காலை இருபத்தி ஒன்று காலையில். அதனால அரசை பொறுத்தவரை இது போன்ற விஷயங்கள் நினைவேந்தல் நினைவேந்தல் எம்ஜிஆர் நினைவே எம்ஜிஆருடைய நினைவிடம் இருக்கிறது, ஜெயலலிதாவுடைய
இல்ல, அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியின் போது ஜல்லி
சூர்யா பேன் பண்ணு, சூர்யா பேன் பண்ணு, சூர்யா பேன் பண்ணு.
நினைவிடம் இருக்கிறது, அண்ணாவுடைய முதல் நாங்கள் செய்தி சொல்லி முடிக்கிறோம். தொடர்ந்து இப்படி தொடர்ந்து பல்வேறு விதமான குற்றச்சாட்டை சுமத்தி
தோழர் வராரு, கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
சூர்யா.
ஒரு
வெல்லட்டும் வெல்லட்டும் தமிழீழம் வெல்லட்டும், தமிழீழம் வெல்லட்டும், மலரட்டும் மலரட்டும், மலரட்டும் மலரட்டும், தமிழீழம் மலரட்டும், தமிழீழம் மலரட்டும், வீழட்டும் வீழட்டும், வீழட்டும் வீழட்டும், மோடி அரசு வீழட்டும், மோடி அரசு வீழட்டும். வெளியே தான் சார், வெளியே போறேன். இது உள்ளே சார், நான் வெளியே போறேன். ஆ.
நாங்கள் பொய்ங்கிறத ஆதாரப்பூர்வம் நிரூபிச்சிருக்கிறோம். காவல்துறை என்பது பொய்யாக. ஆகவே இந்த தமிழக அரசு பாஜகவினுடைய தூண்டுதலிலே நடத்தப்பட்ட இந்த பொய் வழக்கு என்பதை ஆதாரபூர்வமாக தோழர் கொளத்தூர்மணி, தோழர் முகிலன் அவர்களும் பேராசிரியர் சிவகுமார் காந்தி அவர்களும் நிரூபித்திருக்கிறார்கள். இந்த வழக்கு பொய் வழக்கு, நிச்சயம் செல்லுபடி ஆகாது என்பதை ஆதாரப்பூர்வம் நிரூபித்திருக்கின்றோம். காவல்துறை வழக்கு ஆதாரம் பண்றது பொய் வழக்கு. நான் நான் கையெழுத்து போடாத கையெழுத்து போடாத.